சில பெரிய பெரிய கோயில்களில் உண்டியல் வைக்காமல் வச்சுருக்காங்க. உண்டியல் வச்சாக்கா கவர்மெண்ட்டுக்கு போயிடும். கவர்மெண்ட்டுக்கு போயிட்டா இந்த உஞ்சவருத்தி பாப்பானுக்கு காசு போகாது. இந்தியாவுடைய நிதி அமைச்சர் அந்த பொ பொம்பளை என்ன பண்ண, அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, உண்டியலில் போடாத, நீ வாங்கி உன் பாக்கெட்டை போட்டுக்கன்னுச்சு. இந்திய நாட்டினுடைய நிதி அமைச்சர் இந்த அம்மா. இந்திய அரச இறையாண்மைக்கு எதிர்பா எதிராக பேசுறதுக்கு அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணிடுவோம். அரசியலில் பெண்கள் இது பெண்களோட இருக்கிறது ஆண்களோட இருக்கிறது வந்து காலாகாலமாக நடக்கிற ஒரு விஷயம். சில ரகசியங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக பல பெண்களை பயன்படுத்துவாங்க. போதைப் பொருள் விஷயத்துல திமுக வந்து இது அசிங்கப்படுத்துறதுக்கு செய்தி கிளப்புற நேரத்தில் ஆபாச வீடியோன்னு சொல்லிட்டு எடுத்தான்னு சொல்லிட்டு பாஜக பேர் காட்டிடுச்சு. இதானிக்கு தேதி சரியா போகுது. யாருக்கோ தெரிஞ்சவளாம் அவனோட ஃபோட்டோ இருக்குதான். உதயநிதியும் அவரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. உதயநிதி சினிமாக்காரர், அவர் கூட யார் வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேர்த்தும் ஒன்றா இருந்தாங்கன்னு அர்த்தம் தான்.
ஆனா பெரும்பாலான செய்திகள்ல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த திமுகவை சார்ந்த நபர் அதுல சம்பந்தப்பட்டிருக்காருங்கிறதையே மறைச்சிட்டு வெறும் பாஜக மட்டும் இதுல சம்பந்தப்பட்டிருக்குங்கிறத மட்டும் வெளியில சொல்றாங்க அப்படின்னு.
ஏன் திமுக மறைக்கிறாங்கன்னா ஒரு ட்ரக் இதுக்கு வந்து திமுகவை சேர்ந்தவர் தான் பண்ணாருன்னு போட்டு இவ்வளோ பெரிய செய்தி போட்டிருக்காங்களே, அதையும் தானே வந்து குட்கா புகழ் விஜயகுமார் அந்த பா பாஜகவில் தான் இது அதிமுகவில் இருந்தார். அவங்களோட தான் அண்ணாமலை கூட்டணியில் இருந்தார். அதையும் சொல்லலை. அதை அவங்க அந்த அந்த காலத்தில் பல்லக்கில் போகிறது அந்த சன அந்த சம்பிரதாயத்தை அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. அப்படியெல்லாம் பேச அந்த சம்பிரதாயத்தை கடைப்பிடிக்கிறவங்க என்ன பண்ணணும்னா கிணத்துல இருந்து வாளியில் இறைக்கணும். அந்த சம்பிரதாயத்தை அப்படியே பயன்படுத்தணும். அங்கே மாத்திரம் எல்லாம் பைப் போட்டுக்கிற, ஏ ஏசி ரூம் வச்சுக்கிற, கட்டில் போட்டு படுத்துக்கிற, அதெல்லாம் அப்போ பல்ல பல்லக்கை யூஸ் பண்ண காரை யூஸ். இவங்க மடத்துங்க மடங்களில் நடக்கிற அசிங்கங்களை வந்து வேலைக்காரி படம் புட்டு புட்டு வச்சு அதில் தான் நாத்திக கருத்துக்கள் பெருசாக வரும். அந்த அந்த பெரிய கடைசியாக இருந்த பெரியவர் இருந்தபோது அவருடைய நூறு வயசு நூறாவது இது பிறந்த நாளுக்கு பவுனை வச்சு அபிஷேகம் பண்ணாங்க, தங்க அபிஷேகம் பண்ணாங்க. பவுன் பவுன் அப்படியே தலையில் கொட்டினாங்க.
ம் ம் ம்.
இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணுறாங்க, அந்த பவுன்ல எங்கே போச்சுன்னு தெரியல. இதே dharmapuram ஆதீனத்தில் ஆபாச வீடியோக்கள் இருக்குதுன்னு ஒரு தகவல் தான், அதை வந்து பெருசாக்கி ஆபாச வீடியோ வந்தது. ஏன்னா பிராமணரெல்லாம் அது வரும்.
TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு காந்தராஜ் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, dharmapuram aadheenam இப்போ சமீபத்துல அதற்கான சிக்கல்களா இருந்தது. ஏதோ போலி போலியான வந்து வீடியோக்கள், ஆபாச வீடியோக்கள் வந்து எடுத்து வச்சு மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான சிக்கல்களா இருந்தது. இந்த ஆதீனம் அப்படின்னா என்னங்க ஐயா? இது எப்படி தமிழ்நாட்டுல வளர்ந்தது?
ஆதீனங்கள்ங்கிறதெல்லாம் வந்து சைவ மட ஆதீனங்கள் தான். சமண மத இது வைணவத்துக்கு ஆதீனங்கள்லாம் கிடையாது. ச dharmapuram aadheenam, மதுரை ஆதீனம், இது எல்லாமே சைவ நாயன்மார்களால் உருவாக்கப்பட்டது. இப்போ தர்ம மதுரை ஆதீனம் வந்து திருஞான சம்பந்தரால் உருவாக்கப்பட்டது. அது மாதிரி ஒரு பார்த்தீங்கன்னா பெரிய ஹிஸ்டாரிக்கல் வரலாறு அடிப்படையில் வர்ற ஆதீனங்கள் பரம்பரையாக வருவாங்க. இப்போ மதுரை ஆதீனத்தில் வந்து அருணகிரின்னு இருந்தார்.
ம்
அந்த அருணகிரி வந்து ஒரிஜினலாக என்னவா இருந்தாருனாக்கா நவமணிங்கிற தினசரி பத்திரிகையுடைய ரிப்போர்ட்டர் அவர்.
அவர் அந்த ரிப்போர்ட்டராக இருக்கும்போது அடிக்கடி எங்கள் வீட்டுக்கெல்லாம் வருவார். பேசிக்கிட்டு போது சொல்லுவார், நான் பரம்பரை இது பிரகாரம் நான் வந்து ஆதீனமாக மாறுவேன் அப்படிம்பாரு. பீடி குடிப்பார். சொல்லுவேன், என்ன அளக்கிறதுக்கு ஒரு அளவே இல்லையா, என்ன எங்களுக்கு தெரியல எந்த அடிப்படையில் வர்றாங்கன்னு. அந்த இது அந்த வரலாற்று அடிப்படையில் பார்க்க வரும்போது அந்த ட்ரீயை போடுவாங்க இல்லையா, அந்த குடும்ப இது அப்படி வரும்போது அந்த இதில் இவர் வர்றார்.
ம்.
பார்த்தா ஆதீனமாக போய் உட்காந்துருக்காரு. ஆச்சரியப்பட்டு போனேன். அவரெல்லாம் நாங்கள் அது வந்து கதைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது மாதிரி தான் dharmapuram ஆதீனம், இது திருவாவடுதுறை ஆதீனம், மதுரை ஆதீனம், இவங்கெல்லாம் வந்து அந்த வம்சாவளியாக வர்றவங்க. அதில் அந்த இது பிரகாரம் அவங்களுக்கு வந்துடும். அவங்களுக்குன்னு பல கோயில்கள் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அந்த கோயில்களில் வர வருமானத்தை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அந்த மதத்தை வளர்த்துறதும் மக்களுக்கு சேவை செய்கிறது, அந்த இது பண்ணுறதுக்கான இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் அக்கௌண்ட்லாம் இருக்குது. கவர்மெண்ட்டுடைய பார்வையும் அதில் இருக்குது. அதை யாரும் கை வைக்க மாட்டாங்க. அந்த ஆதீனத்துக்கு யார் தலைவராக வர்றதுங்கிறது வந்து அரசாங்கத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த அதுக்கான சிவனடியார்கள்லாம் நியமிப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்க தான் அதை இது பண்ணிக்குவாங்க,
அப்ப அது இந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள அந்த கோயில்கள்லாம் வராதுங்க கட்டுப்பாட்டுக்குள்ள.
அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை அதனால தான் தில்லைவாழ் அந்தணர்கிட்ட தான் அந்த சிதம்பரம் கோயில் இருக்கணுங்கிறது வந்து ஆதி காலத்திலிருந்து இருந்ததுனால இவரே எழுதுறார், சுந்தரமூர்த்தி நாயனாரே எழுதுறாரு, தில்லைவாழர் அந்தணர் தான் அடியாருக்கும் அடியேன்லாம் பாட்டு எழுதுறாரு.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்க நாயன்மார்களால் நியமிக்கப்பட்டவர்கள். அதனால தான் அந்த இன்னைக்கு வரை அந்த கோயிலை நம்ம தொடவே முடியலை. ஏதோ சொல்லி ராஜராஜ சோழனுக்கே தண்ணி காட்டணும் அந்த மாதிரி ஆட்கள். அதனால் அதுலாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஆதீனம் வந்து அவங்க வம்சாவளியில் வர்றது. நீங்கள் கேட்டதுக்கு தான் பதில். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்னன்னாக்கா சைவ மதத்தை வளர்த்தணும், சைவ சம்மந்தமான அது அது வளர்ச்சிக்கான திட்டங்களை அவங்க போடணும், கோயில்கள் அவங்க கீழே இருக்கிற கோயில்களை நிர்வாகம் பண்ணணும், அந்த வர்ற பணத்தை வந்து பத்திரமா இது நியாயமான முறையில் செலவழிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இருக்குது.
ஆனாலும் குறிப்பாக தமிழ் வளர்க்கறதுக்கு இந்த ஆதீனங்கள் வந்து பெரிய பங்காற்றினது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க ஐயா.
எதை அவங்க ஒன்றும் எதை என்ன செஞ்சாங்கன்னு யாருக்கு தெரியும்? ஆனந்தமாக நல்லா மகிழ்ச்சியாக இருக்காங்கிறத தவிர வேற என்ன இருக்கு?
இப்போ ஆனா அந்த ஆதீனங்கள் தமிழ் வளர்க்கிற பணியை செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எது செய்கிற மாதிரி தெரியல. மதுரை ஆதீனத்தினுடைய த த இது நாயன்மார்களுடைய த தேவாரம் திரு திருவாசகம் அதை அப்புறம் புதி புதிதாக பதிப்பிக்கப்பட்டது ஏதாவது நடக்குதா? இல்லை அதை அந்த தேவார பள்ளிகள் ஏதாவது நடத்திக்கிட்டு இருக்காங்களா? இல்லை பன்னிரு திருமுறைகளை பற்றிய வகுப்புகள் ஏதாவது நடக்குதா? என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? ஒன்றுமே தெரியல. கோயில்களை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கீழே இருக்கிற கோயில்கள்லாம் நல்லா இருக்குது, அதை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க தவிர வேற ஏதாவது அவங்க வந்து பொது பொதுமக்கள் சேவை எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. அதே நீங்கள் பாருங்கள், முஸ்லீம் மதத்தில் இருக்கிற மசூதிகளுக்கு கீழே இருக்க வர்ற பணத்தில் அவங்க மருத்துவமனைகள் கட்டுறாங்க, கல்வி கல்விச்சாலைகள் வச்சுருக்காங்க. கிறிஸ்தவ மதத்தில் வர்றது இல்லைன்னா கல்விச்சாலைகளும் மருத்துவமனைகளும் அனாதை ஆசிரமங்களும் எவ்வளோ இருக்குது. அவங்களாம் மக்கள் வர்ற பணத்தை அப்படியே மக்களுக்கு தானே செலவழிக்கிறாங்க. அது மாதிரி இந்த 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 சனாதன மதத்தில் இருக்கிற எந்த மதத்தில் வந்து மக்களுக்கு அந்த கோயிலில் வர்ற பணத்தை மக்களுக்கு செலவழிக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாது.
ஆனா இவங்களும் பள்ளிகளும் கல்லூரிகளும் கூட நடத்துறாங்களே ஐயா.
எங்கே நடத்துகிறாங்க? தெரிஞ்சா திருப்பதி கோயிலில் வந்து என்டி ராமராவ் வந்து ஒரு மிரட்டு மிரட்டப்புறம் தானே அந்த காசை எடுத்து வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டின்னு ஆரம்பித்தாங்க. மருத்துவமனையெல்லாம் அதுக்கப்புறம் தானே வந்தது. அது வரல ஒரு கூட்டம் அடிச்சுட்டு போயிடுச்சு. இல்லை சொல்கிறாங்களே, கிருஷ்ணதேவராயன் காலத்தில் கொடுக்கப்பட்ட வைர நகைகளும் தங்கங்களும் அப்படியே போயிடுச்சுன்றாங்க. அதே மாதிரி தான் திருவனந்தபுரத்தில் பத்மநாப சுவாமி கோயிலில் ஏழு நிலவரைகள் இருக்குதுங்கிறாங்க. ஒரு நிலவரையை திறந்த போதே இருந்து பார்த்தாக்கா உலகத்துக்கே பட்ஜெட் போடலாங்கிறாங்க. ஏழு நிலவரைன்னு திறந்தாக்கா அதில் இருக்கிற தங்கத்தையும் வைரத்தையும் எடுத்தீங்கன்னா பதினஞ்சு ஆண்டுகளுக்கு த இந்தியாவில் பட்ஜெட் போட வேண்டிய அவசியமே இல்லை, அந்த பணத்தை வச்சே செய்யலாங்கிறாங்க. அந்த அளவுக்கு செல்வம் இருக்கிறதா சொல்கிறாங்க. யாருக்கு உபயோகப்படுது? எல்லாம் பூமிக்கடியில் பொத்தஞ்சு கிடக்கு. அதை எடுக்கிறதுக்கு கேட்டாக்கா மத சனாதனம் சன்னிதானம் ஏதாவது கதை சொல்கிறாங்க. இவ்வளவு தங்கம் ரிசர்வ்ல இருந்தும் நம்ம வந்து உலக வல்லரசுகளோட நிற்க முடியல. அமெரிக்காவோட மிக அதிகமான கோல்டு நம்மக்கிட்ட இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் கழுத்தில் போட்டுருக்கிற செயின் எல்லாம், பெண்கள் கழுத்தில் போட்டுருக்கிற செயின் எல்லாம், அந்த நகைகளை எல்லாம் கழட்டி அப்படி ஒன்றா சேர்த்து நீங்கள் வந்து ரிசர்வ் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா அமெரிக்கன் ஃபோர்ட் நாக்ஸ் அப்படிம்பாங்க, அதில் தான் தங்க ஸ்டோர் இருக்கும். அது அந்த ஃபோட்டோ ஒரு தடவை போட்டிருந்தாங்க, ரொட்டி மாதிரி பிரெட் மாதிரி இந்த சைஸில் அப்படியே அடுக்கிருக்கு, அப்படியே அந்த ரூம் பூரா அடுக்கி இருக்குது. அது உள்ளே போகிறதுக்கு அவங்க வந்து ஹெல்மெட்டு, காலில் வந்து இந்த பூட்ஸ் போட்டிருக்காங்க. அது தவறி அந்த விழுந்ததுன்னா கால் துண்டாயிடும்.
ம் ம் ம்
அது போட்டு அவ்வளோ அந்த ஃபோர்ட் நாக்ஸில் சேர்த்து வச்சுக்கிற தங்கத்தை விட மிக அதிகமான தங்கம் நம்மக்கிட்ட இருக்குங்கிறாங்க. அதைத்தான் மொரார்ஜி தேசாய் வந்து தங்க கட்டுப்பாடு சட்டம் ஒன்று கொண்டு வந்தார், இந்த தங்கத்தையெல்லாம் வாங்குறதுக்கு. அன்னைக்கு வந்து பெ பெண்கள் த தலையில் கையை வச்சோன்னே கடுமையான எதிர்ப்பு வந்தது, அது நின்று போச்சு. அன்னைக்கு அன்னைக்கு சூழ்நிலையில் உங்கள் மாதிரி பெண்கள் வந்து வேலைக்கு வரல, நம்ம வேலைக்கு அனுப்பல, படிக்கவும் வைக்கல.
ம்
இன்னைக்கு வந்து பெண்கள் எல்லா இடத்துலையும் சமமாக நிற்கிறீங்க. இப்போ இன்னைக்கு பா மீடியாவில் இவ்வளோ பெண்கள் வர்றீங்க, இன்னைக்கு எல்லா இடத்துலையும் சமமாக வந்துட்டீங்க. அன்னைக்கு என்னன்னா புருஷன் கை விட்டானா இப்போ மனைவி கதி என்ன ஆகும் அப்படி இருந்தது. இன்னைக்கு அதுவே இல்லை. புருஷனடா கை விட்டுறது, நான் புருஷனை கை விட்டு போறேன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள்லாம் வளர்ந்துட்டீங்க. பொருளாதார சுதந்திரம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு.
சுதந்திரம்.
இனிமே உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பெண்களுக்கு எத்தனை பவுன் போடுவேன்னு கேட்டாக்கா அவள் சம்பாதிக்கிறா, மாதம் இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறா, அவ்வளோதான், கட்டிக்க தான் கட்டிக்க, மாதம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறா, தங்கம் இல்லைன்னா இப்போ தான் மாதம் வருது போதும், அவ்வளோதான். நீங்கள் நிலைமை அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இனிமேலாவது அந்த தங்கத்தை எல்லாம் வந்து பெண்கள்கிட்ட வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி இந்திய பொருளாதாரத்தை மே மேலாக்கலாம். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த ஆதீனங்கள்கிட்ட இருக்கிறதும் இந்த கோவில்களில் இருக்கிற சொத்துக்களை எல்லாம் நீங்கள் வந்து அதுக்காக தான் அறநிலையத்துறையை கொண்டு வந்தோம். அந்த அறநிலைத்துறையில் வர்ற காசை வந்து மக்களுக்கு அது என்னென்னா உண்டியல் வைக்கிற கோயிலை தான் அறநிலையத்துறை எடுக்க முடியும். அதனால தான் சில பெரிய பெரிய கோயில்களில் உண்டியல் வைக்காமல் வச்சுருக்காங்க. உண்டியல் வச்சாக்கா கவர்மெண்ட்டுக்கு போயிடும்.
ம்.
கவர்மெண்ட்டுக்கு போயிட்டால் இந்த உஞ்சவருத்தி பாப்பானுக்கு காசு போகாது. உங்கள் இந்தியாவுடைய நிதி அமைச்சர் அந்த பொ பொம்பளை என்ன அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, உண்டியலில் போடாத, நீ வாங்கி உன் பாக்கெட்டை போட்டுக்கன்னுச்சு. இந்திய நாட்டினுடைய நிதி அமைச்சர் இந்த அம்மா அரசாங்கத்துக்கு போகக்கூடாதுன்னு ஒரு நா நாட்டினுடைய நிதி அமைச்சர் சொன்ன கூத்து உலகத்தில் எங்கேயா நடக்குமா? மூக்கு வெடைக்க பேசுது, நீ போட்டுக்கிட்டு போயிடு அப்படின்னு. இப்படியா இப்படி அதுக்கே ச இந்திய அரசை இறையாண்மைக்கு எதிர்ப்பா எதிராக பேசுனதுக்கு அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணிருக்கு. இன்னும் கண்டினியூ பண்ணிட்டு அரசு இப்படி இருக்குது. அதனால் ஆதீனங்கள் என்ன பண்ணுதுன்னு கேட்டதுக்கு இதுதான் பதில். அது அவங்க வம்சாவளியில் வர்றாங்க, வரலாற்று ரீதியாக இருக்காங்க.
இந்த தர்மபுரம் ஆதீனத்துக்கு இது மாதிரியான சிக்கல்கள்லாம் தொடர்ந்து ஏற்படுதுங்க ஐயா. ஏற்கனவே இதற்கு முன்னாடி இந்த பட்டின பிரவேசம் அப்படிங்கிற மாதிரியான சிக்கல் வந்தது. அதாவது வந்து ஒரு மனிதனை வந்து இன்னொரு மனிதனை வந்து தோல்ல வந்து பல்லக்குல வச்சு சுமக்கிறது வந்து சரியில்லை அப்படின்னு ஒரு பிரச்சனை.
பல்ல பல்லக்கில் தூக்கிட்டு போகக்கூடாதுங்க இன்றைக்கி. அந்த பல்லக்குங்கிறது வந்து ஒரு காலத்தில் இருந்த ஒரு போக்குவரத்து வாகனம், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
அன்றைக்கி இருந்த பல்லக்கெல்லாம் நீங்கள் போய் பார்க்குறதா இருந்தாக்கா நீங்கள் நம்ம கோட்டை இருக்குது இல்லையா, சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் ஃபோர்ட் மியூசியம் இருக்குது, அதில் போய் பாருங்கள்.
ம்.
இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு பல்லக்கு ஒன்று வச்சுருப்பாங்க. நம்ம ஆளுங்க நூறு பேர் சேர்ந்தா கூட தூக்க முடியாது அந்த பல்லக்கு. நூறு பேர் சேர்ந்தா கூட தூக்க முடியாது, அவ்வளோ வெயிட்.
அவ்வளோ வெயிட்டா இருக்குங்க. அப்ப அந்த காலத்துல அதை எப்படி தூக்கியிருப்பாங்க ஐயா?
அந்த காலத்தில் நாலு பேர் தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்போ எப்படி இருந்திருப்பானுங்க பாருங்க. அங்கே கவசங்கள் இருக்கும். நீங்கள் இந்த மியூசியம் மாத்திரம் இல்லை, நீங்கள் எக்மோர் மியூசியத்துக்கு போனாலும் நீங்கள் கவசங்களை பார்க்கலாம்.
ம்.
இன்றைக்கி நாமெல்லாம் ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்தா கூட அதை போ தூக்க முடியாது. அதை ஒரு ஆள் போட்டுக்கிட்டு சண்டைக்கு போயிருக்கிறான். கத்தி இவ்வளோ நீளத்துக்கு இருக்குது. நம்ம ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்தா அதை தூக்க முடியாது. ஒரு ஆள் கத்தியில் சுற்றி இருக்கான் இப்படி. அப்போ எப்படி இருந்திருக்காங்க அவங்க? உழைப்பு அப்போ வந்து காலு கையெல்லாம் பயன்படுத்தின காலம் அது. என்னைக்கு வந்து உங்களுக்கு பெட்ரோல் வந்தது, ஆயில் வந்தது, இந்த இயந்திரங்கள் வந்ததோ அன்னைக்கு தானே இந்த மனிதனுடைய தேவைகள் அந்த கை கால் எல்லாமே குறைஞ்சி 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 செங்குட்டுவனை பற்றி சிலப்பதிகாரத்தில் அவன் உருவத்தை பற்றி சொல்லும்போது அவன் ஏறத்தாழ ஒன்பது அடி உயரம் இருந்திருக்கான். அது ராட்சச மாதிரி இருந்திருப்பான். இன்னைக்கு நம்ம கணக்கு பயன் இல்லாமல் பயன் இல்லாமல் உடம்பு குறைஞ்சிக்கிட்டே வர்றோம். இதே ரேஞ்சில் போயிட்டு இருந்தோம்னா இன்னும் குறைஞ்சி போயிடுவோம். அப்படியே லில்லி புட்டன்ஸு பிக்மீஸு அந்த மாதிரி சைஸுக்கு போயிடுவோம். கையெல்லாம் இருக்காது.
வெறும் விரல்கள் மாத்திரம்தான் இருக்கும். மூஞ்சி மாத்திரம் இவ்வளோ பெருசு இருக்கும், கண் இவ்வளோ பெருசு இருக்கும். ஏன்னா அதை தான் பயன்படுத்துகிறோம். மிச்சம் எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டோம். தேவையில்லைன்னா உடம்பு அடுத்து அப்படி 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 கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். நம்ம உடம்புல பல உறுப்புகள் அப்படி தான் போயிடுச்சு. வால் இருந்ததுக்கான அடையாளம் முதுகெலும்புடைய கடைசி பகுதிக்கு வந்து காக்சிக்ஸ்ன்னு பேர். அது இப்படி வளைஞ்சிருக்கும். அது வாலுக்காக இருந்தது. வால் இப்போ இல்லை.
ம்.
அது ஆனால் அந்த எலும்பு இருக்குது. அதே மாதிரி அப்பெண்டிக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது.
ம்.
மிக முக்கியமான ஜீரண உறுப்பாக அது இருந்தது. சில உணவு பழக்கங்களை நிறுத்திவிட்டு நம்ம நேரடியாக நின்றுது, நேராக நிற்க ஆரம்பித்ததுக்கு பிறகு அது தேவைப்படாமல் போச்சு. அது இன்றைக்கி தேவையில்லாத ஒரு இந்த சைஸ் விரல் சைஸுக்கு குறைஞ்சி போச்சு. அது மாதிரி பயன் இல்லாமல் போக போக நம்ம உடம்புகள்லாம் மாற ஆரம்பிச்சிடும். கூடிய சீக்கிரம் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு கழித்து நீங்கள் பார்க்குற பிறக்கிற குழந்தைகள்லாம் இவ்வளோ பெரிய தலையும் பெரிய பெரிய கண்களும் கை வந்து சும்மா ஒரு விரல்கள் மாத்திரம் இவ்வளோ தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். காலே இருக்காது, ரெண்டு இது இத்தணுன்னு இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்கும். கத்திரிக்காய் கா கா காலுங்கையும் முளைச்சி இருந்துட்டாங்க ஏறத்தாழ அதுதான் இருக்கும். அதுதான் இப்போ ஃப்யூச்சர், தான் ஃப்யூச்சர். இதே ரேட்டில் போச்சுன்னா இதுதான் வரும். அதனால் பயன்படுத்தாதெல்லாம் இப்போ வீணாக போய்டும். நீங்கள் என்ன கேட்டீங்க?
அந்த பல்லக்குல தூக்கிட்டு போறது, மனிதனை மனிதனே சுமக்கிறதுங்கிறது.
அந்த அந்த இன்னைக்கு அந்த அந்த மாதிரி பல்லக்கு வச்சுக்கின்னு தூக்கிறதுக்கு எவனும் வரமாட்டான். அதை அவங்க அந்த அந்த காலத்தில் பல்லக்கில் போகிறது அந்த சன அந்த சம்பிரதாயத்தை அவங்க கடைப்பிடிக்கிறாங்க. அப்படியெல்லாம் பேச அந்த சம்பிரதாயத்தை கடைப்பிடிக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய ஆதீனம் இருக்கிற இடத்துல உள்ள உள்ளார வந்து எலக்ட்ரிசிட்டி வச்சு லைட்லாம் போடக்கூடாது, ஃபேன் போட்டுக்கூடாது, பைப்பு யூஸ் பண்ணக்கூடாது, கிணத்துல இருந்து வாளியில் இறைக்கணும். அந்த சம்பிரதாயத்தை அப்படியே பயன்படுத்தணும். அங்கே மாத்திரம் எல்லாம் பைப் போட்டுக்கிற, ஏ ஏசி ரூம் வச்சுக்கிற, கட்டில் போட்டு படுத்துக்கிற, அதெல்லாம் அப்போ பல்ல பல்லக்கை யூஸ் பண்ண, காரை யூஸ் பண்ண. காஞ்சி மடத்து இவர் வந்து நடந்தே வந்தார். ஆரம்பத்தில் வந்து பல்லக்கில் வந்துக்கிட்டு இருந்தார். அதுதான் பாரதி ராஜா படத்தில் வேதம் புதிது படத்தில் காட்டுவாங்க. அது அந்த அது அவருக்கு நடந்தது தான். காஞ்சி மடத்து ஆசா ஆளுக்கு நடந்தது தான். அதுக்கப்புறம் தான் நிறைய எதிர்ப்பு வருதுன்னு அப்புறம் அவங்க நடந்து வருவாங்க. ஆனால் அந்த கடைசியாக இருந்த பெ பெரிய பெரியவர் எல்லா இடத்துக்கும் நடந்தால் வருவார், நடந்து வருவார். பல்லக்கில் அவர் வர மாட்டார். அவர் எவ்வளோ தூரத்துக்கு நடக்கிறா அவ்வளோ தூரத்துக்கு நடந்து அப்படியே ரோட்டில் ஒரு ஓரமாக உட்காந்துருவார், ரெஸ்ட் எடுப்பார், மறுபடியும் நடப்பார். அவர் நடைப்பயணமாக தான் போனார்.
இது மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்து அதுக்கப்புறமாக திரும்பவும் அதை நடத்துறதுக்கு அரசும் அனுமதி கொடுத்தது, அதை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்துல இந்த தர்மபுரம் ஆதீனத்துல வந்துட்டு மடாதிபதி வந்து அவருடைய ஆபாச வீடியோக்கெல்லாம் நிறைய சிக்கிச்சுன்னு அவருக்கு அசிஸ்டண்டா இருக்கக்கூடிய ஒரு நபரும் வினோத்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஒரு நபரும் சேர்ந்து அவரை மிரட்டினாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லப்படுதுங்க ஐயா. உண்மையிலேயே அது வந்து உண்மையா அந்த வீடியோக்கள் இருக்கிறதுன்றது?
தெரியாது மடாதி மடத்துக்குள்ளார என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? அண்ணா அந்த காலத்தில் வேலைக்காரி படத்தில் அப்படி தான் காட்டினார். அன்னைக்கு என்ன காரணத்தினால அந்த படம் தடை செய்யப்படாமல் வெளியே வந்தது. ஓப்பனாக காட்டுவார். அரவிந்த என்னவோ கோஷ், அரவிந்த கோஷோ என்னமோ அந்த சன்னியாசியோட பேர்.
ம் ம்.
அவருடைய செயலாளர் ஒருத்தர் இருப்பார். ஒரு கொலை குற்றத்தில் அவர் தான் கொலையாளி, அரவிந்த கோஷ் தான் கொலையாளிங்கிறது மாதிரி தான் கதை. அந்த மடாதிபதி தான் அந்த கொலையை பண்ணுறார். அதை வந்து கோர்ட்டை நிரூபிக்கும் போது ஜட்ஜுக்கிட்ட குழந்தை அவருடைய செக்ரட்டரி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அவன் கையை கட்டிக்கிட்டு நிற்கிறான். வக்கீலா கே ஆர் ராமசாமி தான் நடிப்பார். சொல்லுவார், மயிலாடு, பகலிலே செயலாளராக இருக்கும் இவர் யார் தெரியுமா? உங்களுடைய அனுமதியோடு இதை நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி கை கட்டி நிற்பார், தலைப்பை கட்டியிருப்பார். தலைப்பை ஒரு தட்டு தட்டுனா அது ஒரு பெண். பகலில் ஆம்பளை வேஷம், ராத்திரியில் பொம்பளையாரு.
ஓ.
இரவிலே உத்தியான வனம், பகலிலே மடம். சேடி இல்லாத ராஜகுமாரி, ஜோடி இல்லாத மாடப்புறா, மோடி செய்யாத மடாதிபதி இருக்க முடியாத மேலா. அதுக்கு இதுதான் உதாரணம். இதுதான் அண்ணாவோட வசனம். அன்னைக்கு அது எப்படி அந்த படம் தப்பிச்சு வந்ததுன்னு எனக்கு இன்னைக்கு ஒன்றும் புரியல. இன்னைக்கு இருந்ததா எல்லாத்தையும் உள்ள தள்ளியிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஜாக்கிரதை ஆகிட்டாங்க. பராசக்தியில் சில வசனங்களை எல்லாம் ஒழிச்சு கட்டிவிட்டாங்க. அம்பாள் எந்த காரணத்தில் நான் பேசினாலுங்கிறதுக்கு பெரிய ரகலாச்சு. அப்போ அதே சமயத்தில் திரும்பி பார் படம் வந்து அஞ்சாறு அடிக்கு மேலே வெட்டி போட்டாங்க. அண்ணா போல அப்படின்னு பேச எல்லாம் வர, அதனால சரி இது டிஃப்ரெண்ட்டாக போவாங்க. அது மாதிரி அந்த இவங்க மடத்துங்க மடங்களில் நடக்கிற அசிங்கங்களை வந்து வேலைக்காரி படம் புட்டு புட்டு வச்சு அதில் தான் நாத்திக கருத்துக்கள் பெருசாக வந்து மடங்கள் மேலே சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சு. இன்றைக்கி மடங்கள் அப்படித்தான் இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம், காஞ்சி மடத்தில் நடந்த சங்கர்ராமன் கொலை வழக்கு. நடுசாமியார் தானே சிக்கினார். அப்போ அவர் சிக்கி ஜெயிலில் போட்டபோது ஒரு வார பத்திரிக்கை அந்த நடுசாமியாருக்கு எத்தனை குடும்பங்கள் இருக்குது, எத்தனை பசங்க அவருடைய பசங்க இருக்காங்கன்னு சொல்லி பெரிய ஒரு ஆர்டிக்கிளே போட்டாங்க. ஒரு பிரபல வார பத்திரிக்கை.
இப்போ இந்த dharmapuram aadheenam இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இந்த மாதிரி ஆடியோ வீடியோலாம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. இது முதலமைச்சர் வரைக்கும் கவனத்துக்கு போய் முதலமைச்சர் அவர்களும் வந்து உடனே இதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டாரு அப்படிங்கிறதே வந்து ஒரு ரொம்ப பெரிய குற்றச்சாட்டா முன்வைக்கிறாங்களேங்க ஐயா.
குற்றச்சாட்டு இல்லை, அது சைபர் சைபர் கிரைமில் சொல்ல வேண்டியது தானே.
ஆதீனம்ங்கிறதுனால வந்து இவ்வளவு சீக்கிரமா எடுத்துட்டாங்க அப்படின்னு.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குற்றச்சாட்டு எல்லாமே வந்து பிராமணர் அல்லாத ஆதீனங்களுக்குள்ள தான் நடக்குது. ஜாக்கிரதையாக இருக்காங்க. இதையே அந்த அந்த காஞ்சி மடத்து அந்த ஆசாமிக்கு நடந்த போது ஏன் அதை மறைக்கிறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணாங்க?
எல்லா விஷயத்தையும் மூடி மறைச்சாங்க. ஒரு பத்திரிகை தானே அந்த ஆள் எத்தனை குட குடும்பத்துக்கு தலைவனாக இருக்காங்க, அந்த ஆள் செத்து போயிட்டாருன்னு பேசக்கூடாது. புட்டபர்த்தி ஆசிரம இதில் சாய்பாபா இதில் வந்து ரெண்டு பேர் கொலை கொல்லப்பட்டார்கள். இன்றைக்கி வரலும் யார் எதுக்கு அந்த கொலை நடந்து யாருக்குமே தெரியாது. அன்றைக்கி இருந்த ஜனாதிபதியாக இருந்த ஆர் வெங்கட்ராமன் அதை வந்து அப்படியே மூடி மறைச்சார் இல்லை. அதே மாதிரி தான் இந்த இந்த கொலை கொலை குற்றத்தில் மாட்டின அந்த நரேந்திரன் அந்த ச நடுசாமியார் நடுத்தர் ஓடி போயிட்டார் தெரியுமில்ல. வேர் is the priest அப்படின்னு போட்டாங்க இந்து பத்திரிகையில் ஹெட்லைன்ஸ் வந்துருச்சு. உடனே ஆர் வெங்கட்ராமனுடைய மனைவி வந்து உக்காந்துட்டாங்க இங்கே. அந்த பத்திரிகையில் எந்த செய்தி வரக்கூடாது மூடி மறைச்சி கூர்களை இருக்கிறார் ராதாங்கிற ஒரு பெண்ணோட அங்கே போய் பிடிச்சிக்கிட்டு வந்தாங்க.
ஓ
ஏதாவது செய்தி வந்துதா? எவ்வளோ ஜாக்கிரதையாக மூடி மறைச்சாங்க. போட சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் சங்கர்ராமன் கொலை இவ்வளோ. இதெல்லாம் சங்கர மடத்தில் நடந்தது. அந்த அந்த பெரிய கடைசியாக இருந்த பெரியவர் இருந்தபோது அவருடைய நூறு வயசு நூறாவது பிற இது பிற பிறந்த நாளுக்கு பவுனை வச்சு அபிஷேகம் பண்ணாங்க, தங்க அபிஷேகம் பண்ணாங்க. பவுன் பவுன் அப்படியே தலையில் கொட்டினாங்க.
ம் ம் ம்
இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணுறாங்க, அந்த பவுனில் எங்கே போச்சுன்னே தெரியல. ஏதாவது செய்தி வந்துதா வெளியே? ஜாக்கிரதை. இதே dharmapuram ஆதீனத்தில் ஆபாச வீடியோக்கள் இருக்குதுன்னு ஒரு தகவல் தான், அதை வந்து பெருசாக்கி ஆபாச வீடியோ வந்ததுன்னு. ஏன்னா பிராமணர் அல்லாதவர்கள் அதை ஆட்சிக்கப்படுத்துகிறாங்க. அது சைபர் கிரைமில் நீங்கள் உடனே பார்த்தா தெரிஞ்சு போகுது ஆபாச வீடியோ. இந்த ஆபாச வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேடி ராகவன் வீடியோ வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் அதிகமாக வர ஆரம்பிச்சு. அது ஒன்றும் தமிழ்நாட்டில் அந்த விஷயமே கிடையாது. கேடி ராகவனுடைய வீடியோ, பாஜக வீடியோ வந்ததுக்கு பிறகு தான் ஆபாச வீடியோ, பெட்ரோல் வெடிகுண்டு எல்லாமே அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு வந்த விஷயம். இதெல்லாம் அண்ணாமலை ஃபார்முலா.
வழக்குல சம்பந்தப்பட்ட வினோத் அவர்களுமே வந்து பிஜேபியை சார்ந்த நபர். இதுக்கு பின்னாடி வந்து இன்னும் கூட ஒரு சில பிஜேபியை சார்ந்த நபர்களும் இருக்காங்க. இது இல்லாம திமுகவை சார்ந்த ஒரு நபரும் இதுக்கு பின்னணியில இருக்காரு.
அதில் எல்லாருமே இருப்பாங்கம்மா. இப்போ டாஸ்மாக் ஏன் ஆரம்பித்தாங்க? சாராய கடைன்னு வரும்போது இவங்க கட்சி வேறுபா வேறுபாடை பார்க்குறது இல்லை. அத்தனை கட்சிக்காரர் ஒன்றா சேர்ந்து தான் ஓ விலையை பேசி வச்சுக்கிட்டாங்க, இந்த கடையை இதுக்கு மேலே எடுக்க விடக்கூடாதுன்னு.
ம்.
அதை தானே ஜெயலலிதா பார்த்தாங்க. ஓ இவனுங்க சிண்டிகேட் வச்சுக்கிட்டு விலையேற்ற விடாமல் இவனுங்க லாபம் அடிக்கிறானுங்க. அப்புறம் தானே டாஸ்மாக் சொல்லி இதுக்கு அரசாங்கம் நடத்தணும் பண்ணாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எல்லா கட்சிக்காரனும் ஒன்றா தான் சேருவான். இதில் வந்து கட்சி வேறுபாடு இருக்காது, இதில் ஆட்கள் தான். அவ்வளோதான்.
ஆனா பெரும்பாலான செய்திகள்ல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த திமுகவை சார்ந்த நபர் அதுல சம்பந்தப்பட்டிருக்காருங்கிறதையே மறைச்சிட்டு வெறும் பாஜக மட்டும் இதுல சம்பந்தப்பட்டிருக்குங்கிறத மட்டும் வெளியில சொல்றாங்க அப்படின்னு.
ஏன் திமுக மறைக்கிறாங்கன்னு ஒரு ட்ரக் இதுக்கு வந்து திமுகவை சேர்ந்தவர் தான் பண்ணாருன்னு போட்டு இவ்வளோ பெரிய செய்தி போட்டிருக்காங்களே, அதையும் தானே வருது.
குட்கா புகழ் விஜயகுமார் அந்த பா பாஜகவில் தான், இது அதிமுகவில் இருந்தார். அவங்களோட தான் அண்ணாமலை கூட்டணியில் இருந்தார். அதை ஏன் சொல்லலை? அந்த அமைச்சராக இருந்தவருக்கு பேரை வந்து குட்கா புகழ் விஜயகுமார் தான், அது சொல்லவே இல்லை. ஆனால் இதை வந்து யா யாருக்கோ தெரிஞ்சவங்களாம் அவனோட ஃபோட்டோ இருக்குதான். உதயநிதியும் அவரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. உதயநிதி சினிமாக்காரர், அவர் கூட யார் வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்காங்க. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்தும் ஒன்றா இருந்தாங்கன்னு அர்த்தமா? அதை வச்சுக்கிட்டு ஒரு செய்தி பண்ண பார்த்தாங்க. அப்படி வரும்போது இந்த செய்தி வருது, பின்னாடியே இந்த செய்தி வந்துருச்சு. என்னடா பண்ணுறது, பேசாம போயிட்டாங்க. போதைப் பொருள் விஷயத்தில் திமுக வந்து இது அசிங்கப்படுத்துறதுக்கு செய்தி கிளப்புற நேரத்தில் ஆபாச வீடியோன்னு சொல்லிட்டு எடுத்தான்னு சொல்லிட்டு பாஜக பேர் மாட்டிக்கிச்சு. தானிக்கு செய்தி சரியாக போயிடுச்சுன்னு போச்சு.
ஆனா அதுல வந்து அவர் கூட மட்டும் இருந்தாருன்னு சொல்ல முடியாதுங்க ஐயா. அவர் தான் அயலக அணியில வந்துட்டு ஒரு பொறுப்புல இருந்தார் இல்லையா?
அவ்வளோதாங்க. ஏம்மா ஒரு கட்சி ஒரு லட்சக்கணக்கான பேர் இருக்கிறான், அத்தனை பேர் பண்ணுற எல்லா வித்தையுமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். நீங்கள் பதவியில் பொறுப்பு கொடுக்கும்போது பார்த்து செய்யணும். ஆக்ஷன் எடுத்தீங்களா? கேடி ராவனை வந்து கேசட்டை விட்டீங்க. அப்பயே கேட்டாங்க, என்ன என்னை கேட்டப்போ நான் சொன்னேன் அது அவருடைய அவருடைய பர்சனல்.
கண்டிப்பா.
அவர் பல பெண்களோட ஜாலியாக இருந்தது, ஃபில்ம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கா. அதை எடுத்து அதை வந்து அரசியல் ஆக்குறேன்னா எவ்வளோ ஒரு ஈனத்தனமான புத்தி இருக்க வந்து அதை அரசியல் ஆக்குவோம். அடுத்த கேள்வி, அது ஒரு தப்பான ஒரு விஷயமா இருந்தால் அதில் பா இருந்த பெண்கள் ஏன் அதை கம்ப்ளைண்ட் பண்ணலை? என்னை கட்டாயப்படுத்தினான்னு ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல? கம்ப்ளைண்ட் பண்ணலுமோ அந்த பெண்கள் விரும்பி தான் போயிருக்கிறாங்க. அது எப்படி தப்பாக இருக்க முடியும்? அது அவங்களுக்குள்ள நடந்து அவங்க ப்ளூ ஃபில்ம் எடுத்து அதை போய் ரகசியமாக புடிய பார்த்து எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். நீ எப்பேற்பட்ட ஏன பேர் வழி வார் ரூம் வச்சிருக்காருன்னா வார் ரூமில் என்ன பண்ணுறாரு? எந்த இந்த கலாச்சாரமே அப்புறம் தானே வந்தது. அரசியலில் பெண்கள் இது பெண்களோட இருக்கிறது ஆண்களோட இருக்கிறது வந்து காலாகாலமாக நடக்கிற ஒரு விஷயம். சில ரகசியங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக பல பெண்களை பயன்படுத்துவாங்க. அவங்கள போட்டு சினிமாக்கள்லேயும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லை, ராஜாவை ஏமாற்றி பல விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது. அதெல்லாம் அரசியலில் அதெல்லாம் ரெண்டும் ஒன்றா சேர்ந்தது தான் அரசியல். அதை அதை வந்து பகிரங்கப்படுத்திட்டு அதில் வந்து அரசியல் பேசுகிற அதை வந்து அரசியலாக்குறது தான் அசிங்கம். உன் கேவல புத்தியை காட்டு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க ஐயா.